சரி, அப்படிதான் இப்படியே சொல்லிவிடு. பழம் எடுத்து சாப்பிட முடியலாம்.
ஏய், சாமியே கும்பிடாதுன்னு சாப்பிடலான்ட்டா.
பழம் இங்கே இருக்கட்டும், சாப்பிட்றதுலாம்
டேய் என்னடா? ஆ ஏறிக்கா, எந்திரிக்கா எந்திரிக்கா, கும்பினே சாமி கும்பிடுங்க.
நீ நில்லப்பா, எந்திரிச்சு சாமி கும்பிடப்பா.
எல்லாம் தாண்டா வா. ஏன் பங்கா
கொட்டுறான் கீரா.
எல்லாரும் நிக்க முடியாது.
இந்த சிலை கொட்டு, அப்புறம் கொட்டு, கீழே கொட்டு
ஏன் நிக்கணும்?
நிக்கலாம், குனிஞ்சு நிக்கணும்.
அப்படி. ஆ
தலையை வணங்கி தான் ஆகணும்.
நிக்கிறமா கிடையாது, நின்னுக்கலாம்.
இந்த பாரு இவ்வளோ ஆயிட்டு இருக்குது, தலை மட்டும்தான்.
தலை வணங்கி தான் ஆகணும்.
ஆ வா, அந்தாண்ட வாப்பாங்க.
கூண்டு கூண்டு மாமா, நீ கூண்டு மாமா.
கற்பூரம் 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 எடு.
ஆ பாத்தியா, எல்லாம் செஞ்சுட்டோம். ஏங்க கற்பூரம்
எதில் வச்சுக்கிறீங்க?
அதில் பாரு பாரு,
மச்சான் இல்லை
எல்லாம் பண்ணிட்டு மண்டை மேல கொண்டே மறந்துட்டாங்க.
ஆ
அதே தான். அது பையில கற்பூரம் எடுப்பாங்க
கல்பனா
இந்தாப்பா.
தம்பியா, கற்பூரம் மட்டும் எடுத்து கொடுறா.
இல்லைப்பா, நான் மொத்தமாக கொடுத்துருப்பா. கண்டி கண்டி வந்தீங்கன்னா
அது உள்ளே பாரு, அந்த கவருங்க உள்ளே பாரு, இருக்கும் பாரு.
என்னன்னா தேவை வச்சுட்டு அப்புறம் தேங்காய் உடைக்கணும்.
இல்லை, வேறு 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 பையில இருக்கு பாரு.
வேற வேற கவர் ஒன்று, இன்னொரு கவர் இருக்கும் பாரு.
அதான் ஆ கொடு. ஆ அது ரேட் பெஸ்ட் போடு.
இந்தாப்பா கல்புரம்.
கொடு, இந்த இது பாரு பங்கு, இந்த இது
ஆ பெருசாக இருக்குதா?
இன்னும் கல்புரம் வேணா நான் தருவேன். ஆனா பட்
விடு.
இது இது இருக்கட்டுமா?
ஆமாம், அதை அப்படியே வச்சுக்கோ.
இந்த இடம் நிறைய இங்கே இருந்துருக்காங்க. ஊர் உள்ளே அங்கேயும் நம்ம அங்கேயும் இருக்கிறாங்க.
ஏய், நீ திரும்பிட்டு பாரு பேய் மாதிரி மாமா.
எங்க தாத்தாங்க
ஆ
இந்தாண்ட வா.
அது இதெல்லாம்
ஏய் தம்பி சுபாஷா, எல்லாம் கும்பிடுங்க மச்சான்.
அவங்க உள்ள வந்தால் கும்பிடுவாங்க.
இல்லை அப்படியே அங்கேருந்து கும்பிடுங்க, அப்புறமா உள்ள வாங்க.
எங்க கும்பிட்றதா நம்ம
தேங்காய் உடைக்க போகிறேன்.
உள்ளே வருவோம்.
சாமி கும்பிட்டு உள்ள வாங்க. ஒரு
சாமியை கும்பிட்டு வெளியே வந்து தேங்காய் உடச்சு நாங்கள் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் சுத்தம்
தேங்காய் சரியில்லை.
நான் எப்படி வரணும்?
ஓகே பரவாயில்ல, கரெக்டாக தான் போயிடுச்சு. உள்ளார அதில் விட்டுக்குது.
இல்லை, நான் கேப் இப்போ தண்ணியை உள்ளே போகலாம். அந்த கேப் கல் இப்போ நாங்கள் தான் இருக்கோம்.
நாங்க தான் ஏற்றோம் அதை. வெளிச்சம் வரணும்னா நாங்க தான் ஏற்றோம்.
மூடி தான் விட்டுருக்கோம்.
லேசாக வந்து தண்ணி நின்று பத்து வருஷம் ஆகும்.
ஏய் ஏய் ரொம்ப ஜோன்னு மழை பெய்யுதுன்னா அந்த கல் மேலே வந்து கம்முன்னு உட்காண்டா கூட ரோடு போட்டு மழை இதெல்லாம் தூங்கிக்கிறாராம். வா இவர் வந்து
ஓம் சக்தி.
இல்லை இல்லை, அது பாறை மட்டும் அடிக்க உள்ள அப்படி செம்ம கல் அடிக்க வச்சு கல் அடிக்க
அது பாறை மட்டும் அடிக்க வச்சுட்டு கேப் மட்டும் இருக்குது. இந்த அந்த மாதிரி அங்கே இருக்கு பாரு, அந்த மாதிரி இருக்கும். புத்து கோயிலுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியே ஒரு ஆள் படுக்கிற மாதிரியே இருக்கும். அதனால ரெண்டு மூணு பேர் படுத்துக்கலாம். பொறுமையாக இருக்கிற மாதிரியே எப்படி இருக்கும்.
போதுமா? ஆமாம்
ஏய் உண்டைகள் போடுறாளே.
வச்சிருக்கியா? நான் சில்லறைலாம் எதுவும் இல்லை என்கிட்ட.
நூறுரூவா போட்டால் நிற்குங்க. தண்ணியில் ஏன்னா தரணும்.
ஆமாண்டா, இதில் போட, அப்புறம் போகும்போது எடுத்துக்கலாம்.
போகும்போது எடுக்கலாம் கூடாது.
அப்படின்னா இது இங்கேயே இருந்துச்சுன்னா வருஷம் பூரா அது இது அரிச்சிடும்.
அது அப்படியே தூரம் இருந்து
சரி, அது உங்கள் விருப்பம். சரி, இல்லைடா, அது அரிச்சு நான்
எடுக்கக்கூடாதுப்பாங்களே.
இந்தா இது அப்படியே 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 திருப்பி நைட்டு நான் உள்ளே போட்டேன்.
சொன்னேன். ஏன்டா எங்கள் இதில் என்ன தெரியுதுன்னு. ஆ
அப்படியே எடு, ஒன்றும் இல்லை.
பார்த்து பொறுமையாக போ, ஒன்றும் இல்லை. ஒரு கையை நல்லா
இப்படி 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 திரும்ப. ஆ
தண்ணி நிற்க வழி போங்க. அதான் அவங்க அதான் பிடிச்சாங்க.
வந்துட்டாரா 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 வந்துட்டாரா?
அதான் பண்ண அப்படியே கூட போகிற அந்த பாறை
பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, மேலே இருந்து போறீங்க.
வாங்க. செல்லு கொடு.
இப்படியே வந்தோமா, இப்படியே வந்துட்டு அப்படியே
ஏய் மூணு பேர் வெளியே வந்து நான் போலான்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
நான் கும்பிடுறேன்.
நான் இதுக்கப்புறம் இங்க நின்னுனா
அடிச்சுக்கிட்டியா அடிச்சுக்கிட்டியா?
பங்காளியா என்ன வேலையா வர நீ?
திரும்ப திரும்ப.
என்னங்கண்ணா?
வா வா.
ஒரு கை உள்ள விட்டு
ஏய் நீ இப்படி படுத்துன வாப்பா.
ஆ முன்னாடி வா, தலையை முன்னாடி விடு.
ஏ வெளியே
ஏய் அப்படியே வரலாம்.
தலை முன்னாடி வர்றி, கை வர்றி முன்னாடி ரெண்டு கையும்.
டேய் அப்படியே வரலாம், இப்படியும் வரலாம்டா.
நீ நீ பேர்கல்ஸ் பா நீ.
பைத்தியக்காரன் இல்லை, அப்படியும் வரலாம். இந்த வருது
நீ நான் வந்து மாமனை உள்ளே வச்சுருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். மாமா உள்ளே இருக்கிற ஆ
நானா
இல்ல இல்ல
உள்ளே வந்துடுறது.
இருக்கு. நூறு
ஏய் இல்லை மாப்பிள்ள அப்படிங்கிற போய் சாமி
நூறு.
வீடியோ எடுக்கிறார், இப்படி வாங்க.
கும்பிடுப்பா. கும்பிடுப்பா, புத்து கோயில் போய் விளக்கேத்துப்பா.
ஏன் போகலாம், இரு. இங்கே தான் இங்கே ஏற்றுட்டீங்களா?
ஏத்துப்பா, நாங்கள் சாமி கும்பிட்டாங்க வந்துருவோம்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஏற்றிட்டாங்க.
இங்கேயும் நான் கூப்பிட்றேன்.
ஏ நிறைய எடுத்து காலையில்
போங்க போங்க.
என்ன போதே ஏற்றுறேன்.
அறுவட்டு மேலே வச்சு என்ன காலுக்குள்ள வச்சுட்டாங்கன்னு வச்சு.
ம் போ
ஓ ஆத்தாள் நம்பி இப்போ உள்ள போ, இறங்கிடு வா.
போ, அதெல்லாம் போயிடலாம் போ.
அதெல்லாம் கோபால்லாம் சாதாரணமாக
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் கோபால்லாம் போவான்.
போயிடுவான்.
இவர் போகிறதுக்கு இப்போ
என் கோபால்லாம்
கோபாலு அதை விட பெரிய ஆளு கூட போகலாம் போ.
யாரும் போக மாட்டார்.
கஜ கஜ அனுபவம் இருக்குது.
ஆ வா, அங்கே போயிடலாம் வா. ஆ அங்கே போகலாமா?
இங்கே ஒரு கோயிலுக்கு தான் எப்படி ஏற்றம்?
அந்தாண்ட புத்து இருக்குதே,
அங்கே ஒன்று இது புத்து கோயில்.
புத்து ஒன்று இருக்குது.
உங்களுக்கே தெரில எப்படியா?
நான் இங்கே கூட தான் பார்க்கலாம், எங்கே போக முடியாது.
கோபாலா என்னடா பங்காளி வந்துருண்ணா.
இப்படியே இப்படியே பார்த்துட்டு வெளியே இந்தியா பார்த்துட்டு போயிடுவீங்களா? சாமி கும்பிட்டு போயிருக்கேன்.
சாமி இதில் வந்து சாமி கும்பிட்டு
ஆ
அப்படியே போயிடும்.
இப்படி போயிடும். உள்ளெல்லாம் சாமி
இப்படி போனால் அங்கே ஒரு சாமி இருக்குது இல்லை,
ஆ
வீட்டுக்காக
சொல்றேன், போட்டோ எடுக்க சொல்றேன்.
வயவேறு மாதா அவங்க சாமி அங்கே கும்பிடுவாங்க.
வாடா கோபால்.
இதெல்லாம் அடுத்த வீடு வந்தீங்கன்னா கல் எடுத்துட்டு மாலை போட்டு நல்லா கும்பிடுங்க. இந்த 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 சைடு கல் இப்போ தான் மூடுவாங்க.
மூட்டு போயிடணும்.
ஆமாம், இப்போ மூடிடணும், அதெல்லாம் மூடிடுவாங்க.
ரைட் எங்கேயோ போட்டு போய்
அதெல்லாம் விடக்கூடாது.
என்று எட்டு வந்துரு, எட்டு வந்துரு.
அவங்க ஃபோன் வந்த மாதிரியும் தெரியும் அவங்க போயிட்டாங்கன்னு, வழி இல்லைன்னு.
செல்ஃபி எடுக்க சொல்றா பரவாயில்லையா? செல்ஃபி
எல்லாம் எடுக்க மாட்டாங்க. வா
நீ உள்ள உள்ள வந்து வெளியே வந்து எடுக்கலாம்.
கோபால், நீ வந்து
ஆ தெரியுது வா.
ம்
ஆ அவ்வளோதான். இதான் இதான் செல்ஃபி. உள்ளே வந்து வெளியே வாத்த.
அரே மச்சான் உள்ள வரு வரு, வேகமாயிட்டு வருது.
ஆ குருவாரம் மட்டும்.
சூப்பர்.
நீ வரும்போதே ஆர்வமாயிட்டு விட வந்து
வாங்க வாங்க வாங்க. ம் பார்த்து வா ஐயா.
நான் அவர் வராரு, அவருக்கோசம் I'm waiting.
ஆ நான் போய் வந்துடுறேன்.
பூசாலி உள்ள உட்காந்துக்கிறேன். பாருங்கள், சாமியை கும்பிடுங்கள், தரிசனம் செய்துங்கள்.
பாஞ்சாலி அம்மன் குகைக்கோவில்.
தட்டுல காணிக்கை போட்டு தரிசனம் செய்து விட்டு காணிக்கை போட்டு போங்க.
பல காடுகள் மலைகள் ஏறி ட்ரெக்கிங் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணிவிட்டு வந்து
என்ன ஒவ்வொரு வருஷமும் இந்த கஷ்டத்தை தர கஷ்டத்தை தராரு உன்னை நம்பி
எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் எங்களுக்கு நல்ல வழி மட்டும் காட்டு போதும்.
சாமி தரிசனம் பார்த்துட்ருக்குறோம்.
காட்டு கடவுளே.
தெரியுதா பார் அம்பாள், தெரியுறாளா பார்,
இந்த கஷ்டம்லாம் எங்களுக்கு கஷ்டமே இல்லாத ஐயா.
உங்களை நம்பி வர பன்னெண்டு பேர் வந்தாங்க.
தெரியுறாங்களா அம்பா?
அவங்க பாதி பேரை திரும்பி அனுப்பிச்சிக்கிறீங்க.
பார்த்துங்க, ரொம்ப
ஆ
போன வருஷமும் அலைய வச்சேன், இந்த வருஷமும் அலைய வச்சேன்.
சக்தி வாய்ந்தவளாம்
ஏன்னா நான் உங்களுக்கு குறை வச்சு குறை இருந்தா சொல்லு,
பாஞ்சாலி அம்மன் ஆலயம்.
உன்னை பார்க்க தான் வருங்க. வரவங்களாச்சும் கொஞ்சம் ஒரு துணையாக இருக்குங்களா?
உறுதுணை கொடு.
ம்
ஆ ஒரு சின்ன ஒரு உறுதுணை மட்டும் கொடு போதும். ஊக்குவை, அவ்வளோதான்.
வந்தாங்களே இப்போ திருப்பி போன மாதிரி கணக்கு. உனக்கு துணி மாலை.
எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்.
கஷ்டத்தை நினச்சா எங்களுக்கு வந்து அது சொல்கிறதுக்கு வழி இல்லை, அப்படிதான் இருக்குது. சரி, அடுத்த வருஷம் இதை விட பெஸ்ட்டாக பண்ணித்தரோம், பண்ணுறோம். நீ சப்போர்ட் இருந்தால் சரி. எல்லார் வீட்லேயும் போய் நாங்காரம் நாங்காரம் தட்டி தட்டி எழுப்பி விட்டு வா, அவ்வளோதான்.
வரவங்க நம்பிக்கை நீ கொடுத்தா தானே அடுத்த டைமும் வருவாங்க.
ம் ஏதோ பாதையை வலுவாக்கிட்ட, எனக்கு அது போதும். இன்னும் சிறு இன்னும் குறிப்பிட்ட நாளில் இருக்கிற பாதையை பெருசாக்கிட்டேன். இதெல்லாம் ஈஸி. மக்கள் மனசில் நீ இரு, நாங்களும் இருக்கிறோம் உன்னை நம்பி. சரி, அப்புறமா வந்து அங்கே புத்துக்கோயில் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
ம்.
போட்டு எடுத்துட்டு மச்சான்.
ம். ம்.
இப்படி தானே விடுவோமா?
ம்.
எனக்கு போட்டு மச்சான், எனக்கு போட்டு போட்டு கிராஸ் அடிச்சு தான் நீ யார் இடுமா?
எனக்கு கொஞ்சம் பொட்டு இட்டு அப்படியே வரும்போது பொட்டு வைக்காம வந்துட்டேன். ஃபுல்லாக காடுப்பா,
அப்படியே கொஞ்சம் வாங்கண்ணா.
ஃபுல்லாக ஃபாரஸ்ட் காடு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
போலாமா?
ம்.
கஷ்டத்தை பார்க்காம எங்களுக்கு கஷ்டத்தையும் கொடு, எனத்தையும் கொடு. ஆனால் எங்களை நல்லா வச்சுக்கோ எல்லாத்தையுமே.
நாங்கள் வர்றது கஷ்டம்தான், அதை நாங்கள் வந்துடுறோம்.
நாங்கள் வர்றதெல்லாம் வந்துடுவோம்.
வந்தாலும் திருப்பி அனுப்பிச்சு
வந்தவங்களை திருப்பி அனுப்பி தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க.
பணம் எத்தனை வரட்டுடா?
அவங்கள இரு, அவங்க அங்கே புத்துக்கோயில் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
சரி, அப்புறம் வந்து உள்ள வந்து கும்பிட்டு திருப்பி சாத்திக்கிட்டோம்.
ஆ வா, அங்கே போயிட்டு வரலாமா?
ரெண்டு பழம் விட்டுட்டு
நீ அருள் புரிஞ்ச அனைத்து பேருக்குமே அங்கே வர்றதுக்கான வழி வழிவகுக்கும்.
நடந்து வந்திருந்தோம்னா, அதாவது காலைல ஆறரைக்கு ஆறு மணிக்கு தான் கிளம்புவாங்க.
ம் ம்
இங்கே வந்து ஒம்பது மணிக்கெலாம் சாமி கும்பிட்டுருவாங்க. எல்லாம் நல்லா நடந்து போகிற மாதிரி வழி இருக்கும்.
ம் ம் ம்
பத்து பதினொரு மணிலாம் கீழே இறங்கிடுவாங்க.
ம்.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் கீழே
என்ன பண்ண
சொல்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கெல்லாம் நம்ம கீழே வந்துட மாட்டோமா? பாலையா ஒம்பது மணிக்கு வந்துட்டு.
இப்படியே அப்படியே வாங்க.
ஆ
வழி அதுக்கு இப்படி தான் வழி அப்படி தானே அதுக்கு.
ஆ
ஏன் அப்படியே போனேன்?
பரவாயில்லையா? கீழே பேய் மாட்டி இருக்கேன். இப்போ பிடிக்க முடியல மச்சான்.
எங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கே தான் பாரி கீழே.
ஏன்னா தாவத்தானே இருக்குதா?
ஆமாம்.
பேய் வேட்டின்னு உனக்கு உனக்கு முதல்ல மிரட்டணும். நீ உன்னதான் பேய் மிரட்டணும்.
ஆ
பசங்களெல்லாம் மிரட்டுறதுதான் எல்லாத்தையுமே போடுப்பா.
பத்தி வச்சு நானும் கழுத்து.
புடிச்சு மேல பா கும்பிட்டம்பா.
ஆ சரி கும்பிடுங்கப்பா. தேங்காய் எடுத்தாங்கப்பா.
விளக்கு ஏற்றி விடுங்கப்பா.
வழி எப்படி? அப்படியே எப்படியா?
கும்பிட்டம்பா. நீ என்ன பாருப்பா, என்ன இங்க பாரு.
அப்படியே நான் பொட்டை எடுத்து வைடிட்டா என்ன கும்பிட்றீங்க?
இப்படி பாஞ்சாலம் பண்ணி மேலே ஏறி உட்காந்துற மாதிரி இருக்குது எனக்கு. வா
ம்.
இப்படிதான் வருமா?
ஆமா, சேப்பு எடுத்து அப்படியே இடுமாம்மா எல்லாருக்கும்.
இந்த பக்கம் வர மாதிரி கும்பிட்டா.
இருடா மச்சான்.
இங்க புத்து கோயில் இருக்குதுங்க
ம்.
அண்ணா. அதான் அவ இருக்கும் பாருண்ணா.
இது அப்படியே பட்டை எப்படி இருக்கணும் அப்படி.
இதா இதுக்கு நேரம் இருக்கும்.
ம், வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
இதான் அவத்த கிளாய்க்குது. அங்க போய் முன்னாடி இன்னும் ஒரு முன்னாடி
இதுதான் புத்துக்கோயில்.
புத்துக்கோவில்.
புத்துக்கோயில் தான்.
சாமி கும்பிட்டேன் மச்சான், தாண்டு வா.
இடணும். இருங்கிடு.
எத்தனை ஆயிரம் அடி மலை மலை இது?
அது கிடக்கும் ஐயாயிரம் அடி பத்தாயிரம் அடிக்கு மேலே கிடக்கும்.
பார்த்து முட்டிக்கு பாரு.
ஐயாயிரம் அடி மலை மலையா?
அதுக்கு மேலே கிடக்கும்.
அதுக்கு மேலே இருக்குமா?
கொல்லிமலையோட இது பெருசு.
மாமா எடுக்கிறியா? இங்கே எடு.
நாமமே நல்லா உட்காந்து
அது கூட கரெக்டாக போதும்.
வா வா காத்து வச்சான் சைடில் போயிட்டான் பார்த்தியா கம்முன்னு புடுங்கிறதுக்கு. வாங்க போலாம்.
ம் போங்க போங்க போங்க. நீ போ, நீ போ, கொண்டு போ, நான் பிடிக்கிறேன், வைக்கிறேன் வைக்கிறேன். ஆ போ சுபாஷ்.
ம் சுபா சோபா.
ஆட்டம்.
ஆ
அப்படியே தான் அப்படியே அப்படியே ஒரு காமி காமிச்சிட்டு வந்தோம்.
ம்
இரு, நான் இங்கே இங்கே எடுக்கணும்.
கை கையா கை கையா
ம்
அதுமா.
ம்
சாமி கும்பிட்டோம்.
ஆ சாமி கோயில் வா மச்சான்.
நல்லா கும்பிட்டாச்சு.
வா இந்தா இந்தா மச்சான், இதை பிடிப்பாங்க.
வாங்க செல்ஃபி எடுக்கலாம் இந்த இடத்துல வாங்க.
நான் வெளியே
நான் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு சீதா கோபாலன் சொல்லுவேன். இதே வேலை செல்ஃபி
மாப்பிள்ள அங்கே ஒரு சாமிக்கு தெரியுமா? அதா எல்லது.
கீழே அங்க போண்டி
ஆ
அது அங்கெல்லாம் போக முடியாது.
இங்க இங்க இருக்குது சீதாப்பா.
பெரிய பெரிய வர வயலு
அதான் அவங்க சாமி கும்பிடு.
இன்னும் போ. அப்பெல்லாம் என்ன
ஏய், நீ நானும் வெள்ளையா நின்று ஏத்தோம்.
அதான் அவங்க சாமி கும்பிடு.
ஏழு ஏழு எட்டு பொட்டை பிள்ளைங்க வந்தாங்க.
உள்ள போய்
ஆனா அன்னைக்கெல்லாம் இது ஃபுல்லாவே ஆளுங்க.
ம்.
திக்கு திக்குன்னு.
அப்பெல்லாம்
ஜே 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 நான் மழை பூரா களை கட்டும்.
எல்லாம் அந்தால போயிட்டாங்களா? கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
பனி மூட்டை பனி மூட்டை செமையாக இருக்குது, ஒன்றுமே தெரியல.
இந்த மழை இல்லாததுன்னு வச்சுக்கா நல்லா இருந்திருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இன்னும் பளிச்சுன்னு தெரியும். ம் போறேன்
கலராகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
போறேன். இது பயந்த பையா அப்புறம் எங்க ஓடுறான் அவன் செல்ஃபி எடுக்கிறான்ட்டு. விட்டுட்டு போயிட்டாங்கன்னா.